இந்த வயிற்று பிரச்சனை தாங்க பெரிய பிரச்சனை. அதுவும் இதுல மலச்சிக்கல் தொந்தரவு இருக்குல்ல, ரொம்ப தலைவலியான ஒரு விஷயம். அதுல 5 முக்கியமான விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்னன்னு சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் வர்றதுக்கு முத காரணம் வந்து நீங்க சாப்பாடு இங்க வந்து செரிமானம் ப்ராப்பரா ஆகாதது. இங்க ப்ராப்பரா ஏன் செரிமானம் ஆகாதுன்னு பாத்தீங்கன்னா HCl acid வந்து இங்க ப்ராப்பரா செக்ரீட் ஆகாது. நிறைய இந்த ஆன்டாசிட் டேப்லெட் எடுக்கிறவங்களுக்கு இந்த இஷ்யூ இருக்கும். அடுத்த ரீசன் பாத்தீங்கன்னா இந்த பித்தப்பையில பித்த நீர் ப்ராப்பரா சுரக்கல அப்படின்னாலும் இந்த பித்த நீர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பித்த நீர் உணவை ப்ராப்பரா டைஜஷன் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். இந்த பித்தப்பை இல்ல, பித்தப்பை எடுத்துட்டேன், பித்த நீர் சுரக்கலைனாலும் இந்த ப்ராப்ளம் வரும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த சிறுகுடல். இந்த சிறுகுடல்ல தான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நிறைய இருக்கு. என்னன்னா இதுல அதிகப்படியா பாக்டீரியல் ஓவர் குரோத் வர ஆரம்பிக்கும். ஸோ இப்போ கெட்ட பாக்டீரியாஸ் அதிகமா இருக்கு, நல்ல பாக்டீரியாஸ் கம்மி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா மலச்சிக்கல் தொந்தரவு வர ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த குடல் பகுதியில செக்ரீட் ஆகக்கூடிய மிக முக்கியமான ஹார்மோன் வந்து செரட்டோனின் ஹார்மோன். அது கம்மியாச்சுனாலுமே உங்களுக்கு இந்த மலம் வந்து இந்த இடத்துல இருந்து இங்கெல்லாம் வந்து இங்கெல்லாம் வந்து இதுக்குள்ளெல்லாம் போய் இங்க ஃபுல்லா வந்து கீழே வரைக்கும் வரணும் இல்லையா, அந்த தள்ளக்கூடிய மூவ்மெண்ட் வந்து கம்மி ஆயிடுங்க. அதனாலேயே வயசானவங்களுக்கு ரொம்ப முக்கியமா மோஷன் போறது ரொம்ப கஷ்டமா போயிடும். அதுக்கு அடுத்ததா பெண்கள்ல அதிகமா இந்த பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸ் வந்து வீக்கா இருந்துச்சுனாலும் மலச்சிக்கல் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ இதை பத்தி டீட்டெயிலா நான் லாங் வீடியோல யூடியூப்ல போட்டிருக்கேன், அதை கண்டிப்பா போய் பாருங்க. அப்பதான் இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். Thank you.